வாழைப்பழம் மனிதனின் மூளைக்கு தேவையான எல்லா புரதச்சத்துக்களையும் கொண்டுள்ளது. வாழைப்பழம் மூன்று இயற்கையான இனிப்பு வகைகளை கொண்டுள்ளது. அதாவது சக்ரோஸ், பிரக்டோஸ் மற்றும் குளுக்கோஸ். இதனுடன் சேர்ந்து நம் குடலுக்கு தேவையான ஃபைபரையும் கொண்டுள்ளது. இரண்டு வாழைப்பழம் சாப்பிட்ட ஒன்றரை மணி நேரங்களில் உடலுக்கு தேவையான உடனடியான, உறுதியான, கணிசமான ஊக்கமுள்ள ஊட்டச்சத்தை கொடுப்பதாக ஆராய்ச்சிகள் தெரிவிக்கின்றன. வாழைப்பழம் ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்து மட்டுமல்ல, பல நோய்கள் வராமல் தடுக்கக்கூடிய நோய் தடுப்பு நாசினியும் கூட. இதை நாம் உடலில் தினமும் சேர்த்து கொள்ள வேண்டும். சமீபத்திய ஆய்வு ஒன்றில் சில மாணவர்களுக்கு காலை மதிய உணவில் வாழைப்பழத்தை உணவுடன் சேர்த்து கொடுத்து சோதனை செய்து பார்த்த பொழுது அவர்களது மூளைத்திறன் அதிகரித்ததோடு பொட்டாசியம் நிறைந்த இந்த உணவு அதிகமான கல்வித்திறனை அளிப்பதாக அந்த ஆராய்ச்சி தெரிவிக்கிறது. மலச்சிக்கல் மனிதர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அதற்கான வழி உங்கள் உணவில் தினமும் வாழைப்பழத்தை சேர்த்து சாப்பிடுங்கள். வாழைப்பழத்தில் அதிகமான ஃபைபர் இருப்பதால் உங்கள் குடலை சுத்தமாக்கி மலம் இலகுவாக வெளியாவதற்கு வழி செய்வதோடு மனத்தளர்ச்சியை சுத்தமாக போக்கிவிடுகிறது. வாழைப்பழத்துடன் தேனையும் பாலையும் சேர்த்து ஒரு குவளை மில்க் ஷேக்காக தயார் செய்து குடித்தால் அலுப்பு, மந்தம் போன்றவை மாறும். எப்படியெனில் வாழைப்பழம் தேனுடன் சேர்த்து வயிற்றை அமைதிப்படுத்தி இரத்தத்தில் உள்ள இனிப்பு சத்தை அதிகமாக்குகிறது. அத்துடன் இதில் பாலும் சேர்ப்பதால் பால் நீர்ச்சத்தை சரியாக வைத்துக் கொள்கிறது. இந்த மூன்றும் சேர்ந்து மந்த நிலையை போக்குகிறது. வாழைப்பழத்திற்கு இயற்கையாக அமில எதிர்ப்பு சக்தி இருப்பதால் வாழைப்பழத்தை தொடர்ந்து தினமும் சாப்பிட்டு வர நெஞ்செரிப்பு நோய் மாறிவிடும். தினமும் வாழைப்பழத்தை உணவில் சேர்த்து கொண்டு வந்தால் அது இரத்தத்தில் உள்ள குளுக்கோஸ் அளவை ஒரு ஸ்திர தன்மைக்கு கொண்டு வந்து உடல் பருமனை குறைக்கிறதாக ஆராய்ச்சி முடிவுகள் தெரிவிக்கின்றன. வாழைப்பழத்தை தினமும் சாப்பிட்டால் குடலின் உட்பகுதி மென்மையாகி அதிகமான அமிலத்தன்மை ஏற்படுத்தாததினால் குடற்புண்ணை அழிப்பதுடன் குடற்புண் வராமல் காக்கிறது. வாழைப்பழம் சாப்பிடுவதால் காலநிலை மாற்றத்தால் ஏற்படக்கூடிய ஒருவித மந்த நிலையை இல்லாமல் ஆக்குகிறது. வாழைப்பழத்தில் பொட்டாசியம் அதிகம் இருப்பதால் இதய துடிப்பை கட்டுக்கோப்புக்குள் வைத்துக் கொள்வதுடன் ஆக்சிஜனை மூளைக்கு செலுத்தி உடலில் தண்ணீரின் அளவை சமன்படுத்துகிறது. இதனால் மன அழுத்த நோய் நீங்கும். மூன்று நேர உணவு இடைவேளைகளுக்குள்ளும் வாழைப்பழத்தை சாப்பிட்டால் இரத்தத்தில் உள்ள குளுக்கோஸ் அளவு அதிகமாகி காலை தூக்க நோயிலிருந்து விடுபடலாம். இதில் பி வைட்டமின்கள் அதிகமாக இருப்பதால் நரம்பு நாளங்கள் நன்றாக செயல்பட்டு நரம்பு தளர்வை போக்குகிறது. வாழைப்பழத்தில் அதிக அளவு இரும்பு சத்து இருப்பதால் அது அதிக அளவு சிவப்பணுக்களை உண்டு பண்ணி இரத்த சோகை வராமல் தடுக்கிறது. குறைந்த அளவு உப்பும் அதிக அளவு பொட்டாசியமும் இருப்பதால் அதிக இரத்த அழுத்தத்தையும் வாத நோயையும் குறைக்க முடியும் என்று அமெரிக்க உணவு நிறுவனம் ஒன்று கூறுகிறது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.